valliyinvelan நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. ரத்னவேல் வெளியில கிளம்பும் போது வள்ளி சாமி கும்பிட்டுட்டு தீபத்தை கொண்டு வந்து காமிக்கிறாங்க. ரத்னவேல் வள்ளியை பார்த்ததுமே ரொம்ப கோவப்பட்டு டென்ஷன் ஆகுறாரு. அப்போ வேதநாயகி அங்கே வந்து ரத்னவேலை கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கிளம்ப சொல்லி சொல்றாங்க. அப்போ ரத்னவேல் முன்னாடியே வேதநாயகி வள்ளியை வந்து திட்டிட்டு இருக்காங்க. என்ன வள்ளி இது, எத்தனை முறை நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொல்றது, தம்பி வெளியில கிளம்பும் போது இந்த மாதிரிலாம் டென்ஷன் பண்ணாதன்னு சொல்லியிருக்கனா இல்லையா, அப்புறம் ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ரத்னவேல் எனக்கு என்ன ஆனா அவளுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கோவப்பட்டு பேசிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ வேதநாயகி வள்ளிக்கிட்ட, என் தம்பி இன்னைக்கு உன் முகத்துல முழிச்சிட்டு போயிருக்கான், இன்னைக்கு இந்த நாள் அவனுக்கு விளங்குன மாதிரி தான், அவனுக்கு என்ன ஆக போகுதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே டிவியில வந்து நியூஸ் வருது. ரத்னவேல் போன கார் ஆக்சிடென்ட் ஆனதா நியூஸ்ல போடுறாங்க. கூட போன வேலன், பெருமாள் அப்படின்னு 3 பேருக்கும் ரொம்ப அடிபட்டிருக்கிறதாவும் நியூஸ்ல போடுறாங்க. இதை பார்த்ததுமே வேதநாயகி, என்ன வள்ளி இப்போ உனக்கு சந்தோஷமா, இவ்வளோ நாளும் என் முகத்துல முழிச்சிட்டு போவான், அப்பெல்லாம் ஏதாவது ஆச்சா, இப்போ இன்னைக்கு உன் முகத்துல முழிச்சிட்டு போயிருக்கான், என்ன ஆயிருக்கு பாரு, என் தம்பிக்கு என்னாச்சோ தெரியலையே, எல்லாமே உன்னாலதான் அப்படின்னு கோவப்பட்டு கத்துறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே வள்ளி ரொம்ப மனசுடைஞ்சு போய் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.